முதலாளிக்கு
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
வரி தள்ளுபடி. எங்க ஏழை மக்களுக்கு சம்பளத்தை பிடிப்பியா?
சம்பளத்தை பிடிப்பியா?
மோடியே மோடியே,
மோடியே மோடியே,
அடிமைகளின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏற்காது,
அடிமைகளின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏற்காதே.
உறுதிமொழி எல்லாம் கையை முன்னாடி முன்னாடி நீட்டுங்க.
முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா,
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
மோடியே மோடியே
மோடியே மோடியே,
அடிமைகளின் தாடியே,
அடிமைகளின்
பணம் எப்ப வரும்னு சொல்.
100 நாள் சம்பளம் எப்ப வரும் சொல்.
பாஜக அரசே, பாஜக அரசே,
பாஜக அரசு, பாஜக அரசு,
100 நாள் சம்பளம் எங்கே என்று சொல்.
எங்கே என்று சொல்.
மாசம் 1000 கொடுக்கிற ஸ்டாலின்,
மாசம் 1000 கொடுக்கிற ஸ்டாலின்,
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி.
எங்க சம்பளத்தை புடுங்குறாரு மோடி.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி.
மாசம் 1000 கொடுக்கிறாரு தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின்.
மாசம் 1000 கொடுத்தா தமிழ்நாடு
முதல்வர் ஸ்டாலின்.
எங்க சம்பளத்தை புடுங்குறாரு மோடி. திருடாதே, மக்களை ஏற்காதே,
எங்கள் பணத்தை திருடாதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே.
ஏழை வயிற்றில் அடிக்காதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, எப்ப வரும், எப்ப வரும், மோடியே எங்க சம்பளம் எப்ப வரும்?
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே எங்க சம்பளம்
எப்ப வரும், எப்ப வரும், மோடியே எங்க சம்பளம் எப்ப வரும்?
எப்ப வரும், எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல்.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
பாஜக அரசே பதில் சொல்.
பாஜக அரசே பதில் சொல்.
பாஜக அரசே பதில் சொல்.
பாஜக அரசே பதில் சொல்.
100 நாள் சம்பளம் எப்ப வரும் பதில் சொல்.
100 நாள் சம்பளம் எப்ப வரும் பதில் சொல்.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை திருடாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை திருடாதே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, எப்ப வரும், எப்ப வரும், மோடியை எங்க சம்பளம் எப்ப வரும்?
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும், எப்ப வரும்? மோடியை எங்க சம்பளம் எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல்.
நபிநாயகர் இருந்தாங்க. யாராவது ஒரு பெண் நபிநாயகர் உண்டா? ஆனால் இந்தியாவில் உலகத்தில் பெண்களுக்காக மதிப்பு கொடுத்த ஒரே மண் இந்த பெரியார் மண்.
இந்த மண்ணில தான் பெண்கள் படிக்க வேண்டும், பெண்களுக்கு சுயமாக சம்பாதிக்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும், தனியாக தொழில் செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக அமுல்படுத்துகின்ற ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு. அதை காலி பண்ண வேண்டும் என்பதற்காகவே இன்றைய மோடி அரசு உங்களுடைய 100 நாள் வேலை திட்டத்தை கிடைக்கின்ற 1000 ரூபாயை கூட கொடுக்க கூடாது, நீங்கள் பிச்சை எடுக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு அரசு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஊரக வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வந்து மாதம் மாதம் உங்களுக்கு கொடுத்தார். அதில் ஒரு பங்கை சேர்த்து 4 மாத நிலுவைத் தொகையை நிறுத்தி வைத்திருக்கிறது. இது மட்டுமா செய்திருக்கிறது? மத்திய அரசுடைய பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை கூட கிடையாது. தமிழ்நாடுக்கு திட்டம் கிடையாது, தமிழ்நாடுக்கான நிதி ஒதுக்கீடு கிடையாது. இதையெல்லாம் என்ன, படிப்படியாக தமிழ்நாடு ஒழிக்கப்பட வேண்டும். எப்படி பீகாரில் பெண்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, எப்படி உத்தரப்பிரதேசத்தில் பெண்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, எப்படி மகாராஷ்டிராவில் பெண்கள் தவறான வழிகள் சென்று கொண்டிருக்கிறார்களோ, அதே வழியில் தமிழ்நாடும் செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக மோடி அரசு, அமிர்தா அரசு, அவர்களுக்கு கைக்கூலியாக இருக்கின்ற அதிமுக போன்றவர்கள் தமிழ்நாட்டில் எந்த பெண்களும் வாழக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் 1000 ரூபாய் உடனடியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம். வெயில்ல உங்களெல்லாம் நிக்க வச்சுட்டு இருக்கோம். எதுக்காக? அதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு வருடம் கொடுக்காட்டும் இன்று வரை திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுக்கு நிலுவைத் தொகை இல்லாமல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அதை விட 13,000 கோடி ரூபாய் ஒதுக்கி மாதா மாதம் உரிமை கொடை தொகை கொடுக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளையும் மாநில நிர்வாகிகளும் இங்கு திரளாக வந்திருக்கின்ற தாய்மார்களையும் வருக வருக என்ற ஒன்றியத்தின் சார்பாக வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு தான் உள்ளது என ஒன்றிய அரசின் நிதி ஆயோக் பாராட்டுகிறது. ஆனால் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு நிதி வழங்காமல் தமிழ்நாட்டை மாற்றந்தாய் மனப்பான்மையோடு கண்டிக்கிறது. நீங்க அனைவரும் இதை கேட்கணும், என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. கார்பரேட்டுகள் பயன்பெறும் வகையில் சுமார் 20 லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்த ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு முழுக்க முழுக்க வறுமை ஒழிப்பு, பட்டினி கொடுமை அகற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட மிக சிறந்த திட்டமான 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 13 ஏழை மக்கள் வயிற்று அடிக்கிறது. இது எல்லாத்துக்கும் காரணம் பாரதிய ஜனதா அரசு. கடந்த 2024ஆம் ஆண்டு வெளியான உலக பட்டினி குறியீடு பட்டியலில் இந்தியா 105வது இடத்தில் உள்ளது. தீவிரமாக பசி பிரச்சனைகள் பிரிவில் நமது ஊட்டச்சத்து போதிய அளவு கிடைக்காத போல உள்ளது. இந்தியாவின் நிலை இப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட வந்த சிறப்பான வறுமை ஒழிப்பு நடவடிக்கையினால் நமது தளபதி ஆட்சியினால் பசி பட்டினி இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி அனுப்பற்றிய திட்டத்தினால் பசி கொடுமை தீர்ந்திருக்கிறது. இந்தியாவில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இந்த பசி பட்டினி பிரச்சனை இல்லை. இதற்கு காரணம் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
அதே போல திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான ஒன்றிய அரசு தான் கிராம வறுமை ஒழிப்பதற்கான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை 2005ஆம் ஆண்டு கொண்டு வந்தது. இந்த 100 நாள் வேலைவாய்ப்பை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சியில தலைவர் கலைஞர் முதலமைச்சர் இருக்கும் போது. இப்ப இந்த சட்டம் கிராமப்புற ஏழை மக்களுக்காக ஆண்டுக்கு 100 நாள் வேலை வழங்க வகை செய்யப்பட்டது. இந்த திட்டம் முழுக்க முழுக்க வறுமை ஒழிப்பு, பட்டினி கொடுமை அகற்றுவதற்கான கொண்டு வரப்பட்ட மிக சிறப்பான திட்டம். இது கலைஞர் அவர்களால் முன்மொழியப்பட்டு நமது காங்கிரஸ் ஆட்சியால் கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த நோக்கத்தில் இந்த மோடி அரசு இவற்றை தடை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு சுமைகள் சுமக்கும் மாநில அரசுகள் மீது மேலும் சுமையை சுமத்தக்கூடாது என்பதால் 100 நாள் வேலை திட்டத்தை தொழிலாளர்கள் ஊதியம் வழங்கும் முழு பொறுப்பை ஒன்றிய அரசு ஏற்க வேண்டும். 2005 சட்டத்தில் கூறப்பட்டது. 2006 சட்டத்தில் இந்த பணத்தை மத்திய அரசு தான் ஏற்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் மத்திய அரசு நமது காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்த திட்டம் நமது தலைவர் முதலமைச்சர் கலைஞர் வந்து கொண்டு வந்ததுனால இந்த திட்டத்தை முடக்கிட்டு இந்த 100 நாள் வேலை இருக்கிறது. மத்திய அரசு தான் இந்த பணத்தை வழங்காமல் இருக்கிறது. இதில் மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். ஏழை மக்களின் பசி பிணியை போக்கும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்கி ஏழை மக்களின் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா அரசு. இதற்கு முக்கிய காரணம் பாரதிய ஜனதா அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு இல்லை என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மாநில சுயாட்சி காக்க அரசியலமைப்பு சட்டத்தில் பாதுகாப்பு இருந்தாலும் மாநிலங்களை வஞ்சிக்கும் பாரதிய அரசு 100 நாள் வேலை திட்டம் என சட்டம் இயற்றினாலும் ஏழை மக்களை வஞ்சிப்போம் என ஆணவத்துடன் தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்ற மக்களின் நிலுவைத் தொகை 5 மாதங்களாக வழங்காமல் உள்ளது. 5 மாதங்களாக இந்த நிலுவைத் தொகை வழங்காமல் உள்ளது. இதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது 5 மாசமாக மத்திய அரசு வழங்காமல் உள்ளது. அதுவும் போக நமது முதலமைச்சர் சட்டசபையில் சொல்லியிருக்காங்க, நகராட்சி பகுதியில் சேர்ந்த அந்த 100 நாள் வேலை திட்டம் கண்டிப்பாக நகராட்சி மூலியமா கண்டிப்பாக வழங்கப்படும். இந்த மத்திய அரசு வழங்காட்டியும் நமது முதலமைச்சருக்கான ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நமது சிறப்புரையாற்ற அண்ணன் அருண் வீரமணி அவர்களையும் மற்றும் நண்பர்
வயிற்றில் அடிக்காதே,
ஏழையை வயிற்றில் அடிக்காதே,
சம்பள காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. 4000 கோடி
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு,
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
மாசம் 1000 கொடுக்கிறார் ஸ்டாலின்,
1000 கொடுக்கிறார் ஸ்டாலின்.
உங்கள் சம்பளத்தை கூட பிடுங்கிறார்.